நடக்கவிருக்கிற பாராளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக போட்டியிடுகிற வெற்றி வேட்பாளர், நாம் தமிழர் கட்சியின் வெற்றி வேட்பாளர் இசை மதிவாணன் அவர்கள்.
நடக்க இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி தமிழ்நாடு முழுக்க புதுச்சேரியிலும் சேர்த்து 40 தொகுதியிலும் தனித்து Mike சின்னத்திலே போட்டியிடுகிறது. தொடர்ச்சியாக நான்காவது பொது தேர்தலில் நாம் தமிழர் கட்சி எந்த கட்சியோடும் கூட்டணி வைக்காமல் தேர்தலுக்கு மட்டும் வேறு ஏதோ கட்சியோடு கூட்டணி வைத்து இந்த மக்களை ஏமாற்றி ஓட்டு வாங்குவதை விட மக்களிடம் நம்பிக்கையாக நின்று தோற்று போய்விடுவதே மேல் என்ற உயர்ந்த லட்சியத்தோடு நான்காவது முறையாக நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்களின் வழிகாட்டுதலோடு தனித்து நிற்கிறோம். ஒரு மாற்று அரசியல் தத்துவத்தை இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான உயர்ந்த அரசியலை இந்த மண்ணுக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே நாம் தமிழர் என்கிற இந்த அமைப்பு தொடங்கப்பட்டது. அது நோக்கம் நிறைவேறுகிற வரை கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக இந்த களத்திலே களமாடும். நம்ம பாராளுமன்றத்தில் 4 கட்சி முக்கிய கட்சிகள் போட்டியிடுது. அதுல 3 கூட்டணி கட்சி நாம் தமிழர் விட்டு தனிச்சு போட்டியிடுது.
ஆளுகிற திமுக ஏற்கனவே இங்க எம்பியா இருந்தவங்க, பழைய எம்பியே மறுபடியும் வேட்பாளரை போட முடியாத அளவுக்கு தான் அவரோட செயல்பாடு இருந்ததுனால இப்ப வேட்பாளரை மாத்திட்டு வந்திருக்காங்க. இன்னைக்கு எங்க பிள்ளைங்க உங்கள்கிட்ட துண்டறிக்கை கொடுப்பாங்க. ஏற்கனவே திமுக துண்டறிக்கை வந்திருக்கோம், இல்ல வந்தா ரெண்டு துண்டறிக்கை பக்கத்துல படுத்து வச்சு பாருங்க, ஒண்ணு போல இருக்கும், ஒரு கோரிக்கை கூட மாறாம இருக்கும். கொஞ்சம் காப்பி அடிச்சாங்க, நாங்க தான் காப்பி அடிச்சோம். அவங்க துண்டறிக்கை பார்த்து திமுக துண்டறிக்கை அடிச்சு அப்படியே காப்பி அடிச்சேன். என்ன அவங்க 5 தடவை அடிச்சுட்டு இருக்காங்க, நாங்க முத முறை அடிச்சிருக்கோம், அவ்வளவுதான் வித்தியாசம். 5 முறை பாராளுமன்ற தொகுதியில இதை செய்வேன் இதை செய்வேன்னு 5 முறை ஓட்டு கேட்கிற போது 3 முறை ஜெயிச்சவங்க அவங்க தான். 2 தடவை கம்யூனிஸ்ட், ஒரு தடவை திமுக. 3 முறை ஜெயிச்சோம். இந்த துண்டறிக்கையில் இருக்கக்கூடிய கோரிக்கைகள் எது ஒன்றையும் நிறைவேற்றல. நம்ம பகுதிக்கு இங்க மேற்க இருக்கிற செண்பகவல்லி அணையை அந்த மதகு உடைப்பை சரி செய்வோம்னு சொன்னாங்க, அதை இப்போ வரைக்கும் சரி செய்யல. இந்த தேர்தலிலும் அதே கோரிக்கையை கொடுத்திருக்காங்க. குற்றாலத்தை மிகச்சிறந்த சுற்றுலாத்தலமாக மாற்றுவோம் அப்படின்னாங்க, இந்த தேர்தலிலும் அதே கோரிக்கையை தான் கொடுத்திருக்கிறாங்க. இப்படி எல்லா தேர்தலும் இங்க எல்லாம் புளியங்குடி எடுத்துட்டீங்கன்னா அந்த எலுமிச்சம்பழத்திலிருந்து ஒரு தொழிற்சாலை அமைக்கிறது, பூ சங்கரன்கோவில் எடுத்துட்டீங்கன்னா பூ வியாபாரத்திலிருந்து அந்த விவசாயத்திலிருந்து ஒரு தொழில் ஒரு சென்ட் தொழிற்சாலை அமைச்சு வேலை கொடுக்கிறது. இப்படி எல்லாமே கிட்டத்தட்ட 30-32 ஆண்டு கால கோரிக்கையை மறுபடியும் மறுபடியும் கோரிக்கைகளாக வைத்திருக்கிறார்களுடைய வெற்றி பெற்று பாராளுமன்றம் சென்றவர்கள் அதை பற்றி அங்கே பேசி இங்க ஒரு தொழிற்சாலை ஏற்படுத்தி ஒரு 500 பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தோம், ஒரு 1000 பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தோம் அப்படிங்கிற செய்தி இதுவரைக்கும் நடக்கவே இல்லை. அதைத்தான் நாங்கள் சொல்ற மாற்றம் நினைக்கிறோம். எதை காரணம் குறிப்பிட்டு உங்கள்கிட்ட வாக்கு வாங்கி ஜெயிச்சுட்டு போனாங்களோ அதை ஏன் அவர்களால் செய்து முடிக்க முடியலையோ அவங்களுக்கு திருப்பி ஓட்டு போட்டு என்ன பண்ண போறோம்? அவங்க வென்று மறுபடியும் போய் 5 முறை சாதிக்காத இந்த முறை சென்று எப்படி செஞ்சிருவாங்க சாதிச்சிருவாங்க அப்படின்னு நம்ம நம்புறது. அதற்காக ஒரு முறை மாற்றி இந்த திமுக விட்டு அதிமுக, அதிமுக விட்டு திமுக இருக்குல்ல, இந்த நிலையை முதல்ல மாற்றணும். இவங்க விட்டு அவர் ஆளே இல்லைங்கிற ஒரு எண்ணம் தான் இவங்களை இவ்வளவு தூரத்துக்கு செயல்பட வைக்குது. அதற்காக இந்த 2 கட்சிகளுக்கு ஒரு பயம் ஏற்படுத்துறதுக்காக ஐயோ நம்ம ஒழுங்கா வேலை செய்யலன்னா புதிதா ஒரு கட்சிக்கு நாம் இந்த பிள்ளைங்க வாக்களிக்க தயாராயிட்டாங்க அப்படிங்கிற சிந்தனையை கொண்டு வருவதற்காக நம் வாக்கை மாற்றி செலுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அதே போல மிக்சி, ஆடு மாடு, 1000 ரூபாய் இலவசம், இலவச பஸ், இது எல்லாமே நாம் தமிழர் கட்சி வெறுக்கிறது. வாக்கு செலுத்தி வரி செலுத்திய மக்களை பிச்சைக்காரர் போல கையேந்த விடுவதை நாம் தமிழர் கட்சி வன்மையாக கண்டிக்கிறோம். உண்மையிலே வாக்கு செலுத்திய மக்களுக்கு இந்த அரசு கொடுக்க வேண்டியது கல்வி, மருத்துவம், குடிநீர் தான். இந்த மூன்றை மட்டும்தான் இலவசமா கொடுக்கணும், மற்ற எதையுமே இலவசம் கொடுக்க கூடாது. ஏன்னா இந்த மூணு இலவசமா கிடைச்சிருச்சுன்னா அரசு என்ன மற்ற என்ன பொருள் எவ்வளவு விலைக்கு விற்றாலும் அதை வாங்கி சாப்பிடுகிற அளவுக்கு மக்களோட பொருளாதாரம் உயர்ந்து விடும் என்பதுதான் நாம் தமிழர் கட்சியோட கொள்கை. இதையெல்லாம் முன்னிறுத்துதான் நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலை உங்களிடத்துல வந்து சந்திக்கிறது. இன்றைக்கு எங்களது பெருமைக்குரிய பாட்டனாக இருக்கக்கூடிய ஐயா pulithevan அவர்களுடைய மாமன்னர் pulithevan அவர்களுடைய நினைவிடத்திலிருந்து இந்த பரப்புரை நாங்கள் தொடங்குகிறோம். ஐயா pulithevan அவர்கள் வரலாறு நான் அந்த ஊர்ல சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் தமிழ்நாடு முழுக்க எத்தனை இடத்தில் இந்த வரலாறு பதிக்கப்பட்டிருக்கிறது. நாட்டின் விடுதலைக்காக போராடிய இந்த மாமன்னருடைய சிலையோ அவருடைய நினைவிடங்களோ அவருடைய அருங்காட்சியகங்களோ எத்தனை இடத்துல இருக்குது? இல்ல இந்த இடத்திலேயே என்னவாக இது புதுப்பிக்கப்பட்டிருக்குது. ஆனா அதுக்கு பின்னாடி ஆட்சிக்கு வந்த இந்த ஓட்டு வாங்கி ஆட்சியில உட்கார்ந்தவங்களோட சிலை தமிழ்நாட்டுல எத்தனை இடத்துல இருக்குது? அப்ப இந்த நாட்டின் விடுதலைக்கு பாடுபட்டவங்களை விட, இந்த நாட்டை கொள்ளையடிக்க வந்தன்றது காப்பாத்துறவங்களை விட அரசியல் ஆட்சி செய்தவங்களுக்கு கொடுக்கப்படுற முக்கியத்துவம் இல்லை என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்மளை சாதியாகவும் மதமாகவும் பிரித்து பிரித்து இவ்வளவு நாளும் ஆட்சி செய்த திராவிட தேசிய கட்சிகளுக்கு மாற்றாக நாம் தமிழர் கட்சி நம்ம தொகுதியில ஓட்டு பெட்டியில 8வது சின்னமாக Mike சின்னத்தோடு இருக்கிறது. போன முறை இருந்த சின்னம் இல்லாம இந்த முறை Mike என்கிற புதிய சின்னத்தோடு நாம் தமிழர் கட்சி உங்களை தேர்தலில் சந்திக்கிறது. கட்டாயம் இதுவரை நீங்கள் போட்ட ஓட்டு என்பது உங்களுக்கானது. இந்த முறை செலுத்தக்கூடிய அந்த வாக்கு என்பது உங்களின் பிள்ளைகளுக்கானது என்பதை உணர்ந்து ஓட்டுப்பெட்டியில் 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய Mike சின்னத்தில் உங்கள் வாக்குகளை செலுத்தி எங்களை வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நமது சின்னம் Mike சின்னம், Mike சின்னம், Mike சின்னம்.
பயிற்சிக்கு போடுங்க, கண்டிப்பா மறந்து வேண்டாம். மாற்ற வரட்டும்.